உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி திமுக மற்றும் அதிமுக என்று இரண்டு கட்சிகளுமே தற்போது தொகுதி பங்கீடு, கூட்டணி என்று பல்வேறு பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகிறது. தேமுதிக அதிமுகவுடன் இணையுமா அல்லது திமுகவுடன் இணையுமா என்ற எதிர்பார்ப்பு தற்போது வரை இழுபறியாகவே நீடித்து வருகிறது. இதனிடையே அதிமுக மற்றும் தேமுதிக கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையில் தொய்வு ஏற்பட்டதாக கூறப்பட்டது. இருப்பினும் பாஜக அதிமுக மற்றும் தேமுதிகவை இணைப்பதில் தற்போது தீவிரம் காட்டி வருகிறது. இந்த சூழ்நிலையில் திடீர் ஸ்டாலின் தேமுதிக தலைவரான விஜயகாந்தை நேரில் சந்தித்து பேசி கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டார். இதனையடுத்து தேமுதிக திமுகவுடன் இணையும் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வந்தது. திமுகவும் தொடர்ந்து தேமுதிகவுடன் ரகசியமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வந்தது. ஆனால் தற்போது இந்த பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தோல்வியில் முடிந்ததாக கூறப்படுகிறது. இதனால் தற்போது நாளை மறுநாள் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளுடைய இறுதிப் பட்டியல் மற்றும் தொகுதி ஒதுக்கீடு குறித்த விவரங்கள் வெளியிடப்படும் என்று தற்போது திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது ஒரு பக்கம் இருக்க, அதிமுக தேமுதிகவை தங்களுடைய கூட்டணியில் இணைத்துக் கொள்வதற்காக ஐந்து மக்களவை தொகுதிகளும் ஒரு மாநிலங்களவை சீட்டும் வழங்குவதாக கூறியதாம். அதேபோல திமுக தரப்போ மூன்று மக்களவை தொகுதிகளும் ஒரு மாநிலங்களவை சீட்டும் வழங்குவதாக கூறியிருந்தது. இரண்டு கட்சிகளிடமே சுதீஷ் மிகவும் தீவிரமான கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தார். இந்த நிலையில் தற்போது திடீரென்று திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் என்று தற்போது புதிதாக அரசியலில் தீவிரம் காட்டி வரும் கேப்டனுடைய மகனான விஜய் பிரபாகரன் தெரிவித்ததாகவும், இதை கேட்டு தேமுதிக நிர்வாகிகள் மிகவும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. விஜய் பிரபாகரனுடைய இந்த ஆலோசனையினால் தான் தற்போது தேமுதிக திமுகவுடன் இணையுமா அல்லது அதிமுகவுடன் இணையுமா என்பதில் தற்போது தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, திருப்பூர், கோவை, ஈரோடு ஆகிய மூன்று மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் அத்திக்கடவு அவிநாசி பாசன திட்டத்திற்காக தொடர்ந்து பல்வேறு ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதற்காக பல கட்டங்களில் போராட்டங்களும் நடைபெற்றது. இந்த நிலையில் இந்த திட்டம் இறுதியில் செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது. சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தமிழக அரசு அறிவித்தது. அதன்படி திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் நடைபெற்ற விழாவில் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அடிக்கல் நாட்டினார். அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய அவர் கூறியதாவது: எதிர்க்கட்சித் தலைவர் ஸ்டாலினுடைய கனவு ஒருபோதும் நிறைவேறாது என்றும் அவர் தொடர்ந்து தமிழக மக்களை குழப்பி வருகிறார் என்று குற்றம் சாட்டியுள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைத்ததை தொடர்ந்து பல்வேறு அதிமுக அமைச்சர்கள் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடியை பாராட்டி வருகின்றனர். அந்த வகையில் இன்று மதுரையில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியதாவது: அதிமுக கூட்டணி குழு தலைவர்கள் தற்போது தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளோடு கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதாகவும், சாதி மத வேறுபாடுகளை கடந்து அனைவரும் தற்போது இந்தியர் என்ற உணர்வோடு பிரதமர் நரேந்திர மோடியை பாராட்டி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். அதேபோல சிவகாசி அருகே நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி கூறியதாவது: நாட்டுப்பற்று கொண்ட நரேந்திர மோடியை மீண்டும் பிரதமராக்க வேண்டும் என்றும் அதிமுகவுடன் இணைந்து மோடியின் கரத்தை வலுப்படுத்த இளைஞர்கள் தயாராக இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் தரப்புக்கு இரட்டை இலை சின்னம் வழங்கப்பட்டதை எதிர்த்து டிடிவி தினகரன் தரப்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு தற்போது விசாரணைக்கு வந்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது.
இந்த வழக்குக்கான தீர்ப்பு இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழங்கப்பட்டுள்ளது. அதில் இரட்டை இலை சின்னம் எடப்பாடி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் வழங்கப்பட்டதை எதிர்த்து சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் தரப்பில் தனித்தனியே தாக்கல் செய்யப்பட்ட மனுவை ரத்து செய்வதாக உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் ஓபிஎஸ் இபிஎஸ் தரப்புக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கியதே சரி என்று தற்போது நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். இரட்டை இலை விவகாரத்தில் நல்ல தீர்ப்பு கிடைத்திருப்பது தங்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தற்போது தெரிவித்திருக்கிறார். சரி, இப்போ இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ் மற்றும் இபிஎஸ் தரப்புக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனில்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.